எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது வந்து நான் வேற அந்த வெள்ளை கலர் டப்பா இல்லை வெங்காயம் நட்டு வச்சிருந்தேன்ல, சாம்பார் வெங்காயம், அதில் தான் எடுத்துன்னு போயிட்டு வைக்க போகிறேன் இந்த மஞ்சள் எல்லாத்தையும். Hello friends, welcome to Sivagami garden. Friends, நம்ம மேலே வந்தோம், செடியிலெல்லாம் பூ பறிச்சுன்னு வீடியோ பண்ணிட்டு போகலான்னு. மேலே வந்து பார்த்தா இன்றைக்கும் ரெண்டு ரோஸ் அரும்பு வச்சுருந்தது. நம்ம நேற்று வீடியோவில் இப்போ ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கும் அந்த அரும்பு இல்லை. சரி, அது என்னதான் பண்ணுறதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு எடுத்த ஃப்ரெண்ட்ஸ், அந்த மண்ணில் ஃபுல்லாக வண்டு, கருப்பு கலர் வண்டு, எல்லா மண்ணுலேயுமே வந்து மழை பெஞ்சினே இருக்குது தினமும். அதனால பூச்சி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மண்ணில். பாருங்க, நான் வந்து அதை எடுத்து அந்த மண் கலவை அது கூட கொஞ்சம் ஏதாவது எருவு கலந்து வைக்கலாம்னு சொல்லிட்டு நான் எடுத்துட்டேன். நம்ம இந்த தொட்டியில் வந்து மஞ்சள் வச்சுருந்தோம், இதில் வந்து ரோஸ் செடி வச்சுருந்தோம். நான் அதை எடுத்து வெளியே வச்சிட்டேன். அது வீடியோ பண்ணலான்னு பார்த்தா அதுக்குள்ளே கீழே போயிட்டான் எங்கள் பையன் ஃபோன் எடுத்துன்னு. சரி, நம்ம அதுக்குள்ளே எடுத்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு நான் எடுத்துருக்கிறேன். இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கத்திரிக்காயோட நிலைமையை பாருங்க. இது ஏன் இப்படி ஆச்சு என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன ப்ராப்ளம். இது வெடிச்சிட்டு இருக்குது அப்படியே கத்திரிக்காய். சரி, நம்ம இதையும் வேற தொட்டியில மாற்றி வைக்கலாம் சொல்லிட்டு அங்கேருந்து நான் எடுத்துன்னு வந்துட்டேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம கரும்பு முருங்கை வச்சிருந்த தொட்டி தான் இது. நம்ம இந்த மண்ணெல்லாம் கலரி விடலாம்னு சொல்லிட்டு நான் இதை எடுத்துருக்கிறேன். இது மண் டைட்டாகிட்டு இருக்குது. இந்த கீழே இருக்கிற கிளையெல்லாம் நம்ம கழிச்சு விட்டாதான் இன்னும் கொஞ்சம் இது நல்லா உயரமாக வளரும் போல இருக்குது. கீழே இருக்கிறதெல்லாம் கழிச்சு விடலாம், அப்போதான் இது உயரமாக வளரும். உயரமாக வளர்ந்தாதான் இது முருங்கைக்காய் வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். கழிச்சு விட்டுட்டு நம்ம இதை பிடிச்சி இதை கட்டி விடணும் போல இருக்குது. அந்த செம்பருத்தி செடியில் வந்து நேற்று ரெண்டு பெரிய பெரிய அரும்பு இருந்துச்சு இல்லைப்பா, ரெண்டு அரும்பு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயும் பூவு காணும். என்ன எப்படி யார் தான் பறிக்கிறாங்க என்னான்னு ஒன்றுமே புரியல எனக்கு. சரி, இது நம்ம ஒரு வழி பண்ணலாம் சொல்லிட்டு நான் இந்த செடியெல்லாம் மாற்றி வைக்கலான்னு தூக்குனா அந்த மஞ்சள் வச்சிருந்த தொட்டி அப்படியே ஒழிஞ்சு போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க, இது வந்து ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, மூணு நாலு வருஷம் ஆயிடுச்சு. அதனால நான் இந்த மஞ்சளை எடுத்துட்டேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சள் நம்மளது எவ்வளோ வந்துருக்குது இதில். இந்த தெரியுதா? நல்லா சூப்பராக இருக்குது பாரு மஞ்சள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது வந்து நான் வேற அந்த வெள்ளை கலர் டப்பா இல்லை வெங்காயம் நட்டு வச்சிருந்தேன்ல, சாம்பார் வெங்காயம், அதில் தான் எடுத்துன்னு போயிட்டு வைக்க போகிறேன் இந்த மஞ்சள் எல்லாத்தையும். அதுலேருந்து தான் இப்போ நான் அந்த கத்திரிக்காய் செடி எடுத்துன்னு வந்துட்டேன். சரி, இங்கே இங்கன்னா கீழே நட்டுடலாமான்னு பார்க்குறேன்ப்பா இந்த கத்திரிக்காய் செடியை. இல்லை, இதை இங்கே வச்சிடலாமா? சாக் பீஸ் எடுத்துன்னு வந்திருக்கிறோம், எறும்பு சாக்கு இது போடலாம். போட்டு எல்லாம் தொட்டியெல்லாம் மாற்றி வச்சுட்டு நான் எல்லா தொட்டிக்கும் போட்டு போகலான்னு சொல்லிட்டு நான் வச்சிருக்கிறேன். எறும்பு சாக்கு இருபது ரூபாய் இது எறும்பு சாக்கு. ஒரு பிரதர் சொல்லியிருந்தாரு, எறும்பு சாக்கு போட்டு விடுங்க சிஸ்டர், அப்போதான் வராது வெள்ளை பூச்சின்னு சொல்லியிருந்தாங்க, அதனால நம்ம இது வாங்கின்னு வந்திருக்கிறோம். எறும்புக்கு கூட சொன்னாங்க, சொன்னது கொடுத்தாங்க. அதை நேற்று தான் தண்ணி ஊற்றிட்டு போனோம் எல்லா செடியிலையும். ஆனால் இன்னைக்கு மறுபடியும் இது வாடின மாதிரி ஆயிட்டு இருக்குது. மழை பேஞ்சிச்சு பார்த்தா மானம் எப்படி இருண்டுன்னு வருது. மழை பெய்யுது, ஆனாலும் செடியெல்லாம் வாடி போன மாதிரி இருக்குது. என்ன ப்ராப்ளம்னு தெரியல. பாருங்க, இன்னைக்கு கொய்யாக்காய் வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த கொய்யாக்காய் ஒரு கொய்யாக்காய் காற்றுல கீழே விழுந்துச்சு போல இருக்குது. நாலு கொய்யாக்காய் இருந்துச்சுப்பா, மூணு தாங்குது இப்போ. இது அப்படியே வச்சு வச்சு காஞ்சி போன மாதிரி ஆயிடுச்சு இந்த கருவேப்பிலை கன்று. இது உள்ளனா நட்டுடலாமான்னு பார்க்குறேன் அந்த நான் அந்த கத்திரிக்காய் செடியை. அப்புறமா வேற எதனா பெரிய மரம் வந்துச்சுனாக்கா வாங்கி கூட நட்டுக்கலாம். என்ன சொல்றதுப்பா? அவரைக்காய் கொடி வேற ஃபுல்லாக மூடின்னு இருக்குது. இதில் நம்ம அந்த கத்திரிக்காய் செடி நட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நான் அந்த மஞ்சள் எல்லாம் இதில் நட்டுற போகிறேன். எவ்வளோ பெரிய மண் புழு பாருப்பா. இந்த மஞ்சள் எல்லாத்தையும் நம்ம இந்த வெள்ளை டப்பாயில் நட்டுடலாம். நம்ம இதில் தான் சாம்பார் வெங்காயம் வச்சுருந்தோம். மண் கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதில் இன்னும் கொஞ்சம் கொட்டிடலாம். மண் எடுத்துன்னு வந்து கத்திரிக்காய் செடி, பெரிய கத்திரிக்காய் செடி எடுத்துன்னு வந்து நம்ம இதில் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இப்போ எப்படி அது வராமல் இருக்குதுன்னு பார்க்குறேன். காய் எப்படி வெடிக்குது கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன். இதில் வச்சுக்கலாம் பெரிய கத்திரிக்காய். இதில் வந்து மண் கலவை கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதில் வந்து இன்னும் கொஞ்சம் மண் கொட்டிக்கலாம். இது வந்து நம்ம மஞ்சள் நட்டு வச்சுருந்த மண் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது மண் கலவையில் எல்லாம் கலந்துருக்குது. நம்ம இதை இந்த கத்திரிக்காய் செடி கொட்டிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கத்திரிக்காய் செடியை மாற்றி நடணும் நடணும் நடணும்னு சொல்லினே இந்த நான் ரொம்ப நாள் பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம செம்பருத்தி செடியிலையும் எந்த பூவுமே இல்லை. நெல்லிக்காய் மரத்துலலாம் பாருங்க எறும்பு இருக்குது. நான் வந்து அந்த எறும்பு சாக்கு எடுத்து எல்லாத்துக்கும் போட போகிறேன். இப்படி போடணும்பா, இப்படி போட்டாக்கா அதில் எறும்பு போவதான். பொன்செல்லி சிஸ்டர் இப்படி தான் போடுறாங்க. நம்ம இன்னைக்கு போட்டு வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கா பார்க்கலாம் இதில் எறும்பு இருக்குதா என்னன்னு சொல்லிட்டு. வந்து மிளகா செடியில் எல்லாத்துலேயுமே போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே ஒரு மிளகா வச்சுக்கிட்டு பாருப்பா. இந்த பழுத்து பிறகு தான் தெரியுது அது வெளியா. நான் எல்லாத்துலேயும் போட்டு விட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம் மறுபடியும் எறும்பு வருதா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மிச்சத்தை நாளைக்கே போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து நேரம் இல்லை, இன்னைக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இங்கே மிளகா போக போய் எல்லாமே பழுத்து இருக்குது. ஒரு பத்து மிளகா கிட்ட பழுத்து இருக்குது. இதுவும் நம்ம அப்புறமா பறிச்சுக்கலாம். இன்னைக்கு வந்து கனகாமரம் செடியிலையும் பூ அவ்வளோவா இல்லை. ஒரு மணி நேரம் கூட ஆகட்டும் சொல்லலாம். ஒரு வேலை செஞ்சால் ஒழுங்காக செய்யணும் இல்லைப்பா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது போட்டு இங்கே வச்சிடலாம் எதிர்க்கோ.
நாளைக்கு வந்து பார்க்கலாம் யாருன்னா கிள்ளி இருக்கிறாங்களா என்னன்னு சொல்லிட்டு. பூவு வண்டு இருக்குது இதில். இன்னைக்கு நம்ம செவ்வரளி செடியில் எதுவும் பூ இல்லை ஃப்ரெண்ட்ஸ். செம்பருத்தி செடியிலையும் பூ எல்லாம் இன்னும் அரும்பு வரல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ நீங்கள் டெய்லி பார்க்கணுன்னா காலையில் எட்டு மணிக்கு நம்ம சேனலில் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.
hey மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே. மச்சான் எப்போ வர போற, மச்சான் எப்போ வர போற, பத்து தலை பாம்பா வந்து முத்தம் தர போற.